வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கை என்பது யாரை உயர்த்துகிறோம் அல்லது யாரை தாழ்த்துகிறோம் என்பதல்ல. ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு ஒன்றாக முயற்சி செய்வதே வாழ்க்கையின் உண்மையான அழகு ஆகும். இறைவன் மனிதனுக்கு எவ்வளவு பெரிய சொர்க்கத்தை வழங்கினாலும் அவன் வாழ்க்கையின் உண்மை மதிப்பை உணர ஒரு சில நரக அனுபவங்களை கடந்து வந்த பிறகே திருப்தி என்ற அர்த்தத்தை புரிந்து கொள்கிறான். இந்த கதை ஒரு குடும்பத்தின் உயர்வுக்கும் வீழ்ச்சிக்கும் கணவன் மனைவியிடையான புரிதலும் ஒரு மனைவியின் புத்தியும் எவ்வளவு முக்கியமானது என்பதை அழுத்தமாக சொல்லும் வாழ்க்கை கதையாகும். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். ஒரே ஊரில் ஒரே பொருளாதார நிலையில் ஒரே நாளில் திருமணம் செய்து கொண்ட ரமேஷ், கமலா மற்றும் சுரேஷ், மாலதி என்ற இரண்டு குடும்பங்கள் இருந்தன. திருமண நாளில் இரு குடும்பங்களின் கனவுகளும் ஒரே மாதிரி ஒளிர்ந்தன. ஆனால் காலம் செல்ல செல்ல அந்த கனவுகளை வழிநடத்திய எண்ணங்களும் அவற்றை நடைமுறைப்படுத்திய முறைகளும் முழுமையாக வேறுபட்டன. கமலா வாழ்க்கையை ஒரு பொறுப்பாக பார்க்காமல் ஒரு சமூக போட்டியாக மட்டுமே பார்த்தாள். உறவினர் வீடுகளில் பார்த்த ஆடம்பரமும் நாமும் இப்படியே வாழ வேண்டும் என்ற எண்ணமும் அவளது மனதில் அமைதியை ஏற்படுத்தவில்லை. எப்போதும் இன்னும் வேண்டும் என்ற ஆசையை மேலும் மேலும் உருவாக்கின. ரமேஷ் சம்பாதித்த ஒவ்வொரு ரூபாயும் குடும்பம் நிம்மதியாக அல்ல, கடன் மற்றும் வெளிப்படையான காட்சிக்காக மெதுவாக செலவானது. ஒரு நாள் கமலாவின் வற்புறுத்தலால் ரமேஷ் தனது திறனை விட அதிகமான கடனை எடுத்து ஒரு பெரிய ஆடம்பர செலவுக்கு சம்மதித்தான். அந்த செலவுக்கு பிறகு ரமேஷ் வேலையிடத்தில் கூட மன அழுத்தம் காரணமாக தவறுகள் செய்ய தொடங்கினான். அந்த தவறுகளின் விளைவாக அவன் வேலையை இழந்த நாள் அந்த குடும்பத்தின் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்தது. வேலை இழந்த பிறகு ரமேஷின் மனதில் தன்னம்பிக்கை குறைந்தது. அந்த வீட்டில் அமைதிக்கு பதிலாக பதற்றமும் நம்பிக்கைக்கு பதிலாக குற்றச்சாட்டுகளும் அதிகரித்தன. காலப்போக்கில் ரமேஷ் ஒரு கணவன் என்ற மரியாதையை இழந்து சூழ்நிலைகளால் இயக்கப்படும் ஒரு மனிதனாக மாறினான். அந்த வீட்டில் வளர்ந்த குழந்தைகள் ஒழுக்கத்தின் மதிப்பை அறியாமல், உழைப்பின் அர்த்தத்தை உணராமல் ஆடம்பரமே வாழ்க்கை என்ற எண்ணத்தில் வளர்ந்தார்கள். பெற்றோரின் பதற்றமான சூழல் அவர்களின் மனதில் குழப்பத்தையும் எதிர்காலத்தில் திசை தெளிவினையும் உருவாக்கியது. மற்றொரு பக்கத்தில் மாலதி வாழ்க்கை ஒரு பொறுப்பான பயணமாக பார்த்தாள். அவள் கணவனை கட்டுப்படுத்தவில்லை, அவள் கணவனின் திறனை நம்பி அவனை உயர்த்தினாள். நம் குடும்பம் உயர வேண்டும் என்றால் நாம் இருவரும் ஒன்றாக உயர வேண்டும் என்ற அவளது வார்த்தைகள் சுரேஷின் வாழ்க்கையில் தன்னம்பிக்கையின் அடையாளமாக மாறின. ஒரு காலகட்டத்தில் சுரேஷுக்கு வேலை தொடர்பான சவால்கள் வந்தன. அந்த நேரத்தில் மாலதி செலவுகளை தற்காலிகமாக குறைத்து, இது நிரந்தர நிலை இல்லை என்று அவனை மனதளவில் உற்சாகப்படுத்தினாள். அந்த ஆதரவு சுரேஷை மீண்டும் முயற்சிக்க தூண்டியது. சுரேஷ் புதிய திறன்களை வளர்த்து கொண்டு தன்னுடைய உழைப்பை அதிகரித்தான். அந்த குடும்பம் மெதுவாக நிம்மதியின் பாதையில் நடந்து நிலையான வாழ்க்கையை உருவாக்கியது. மாலதி தனது குழந்தைகளுக்கு ஆடம்பரத்தை அல்ல, ஒழுக்கத்தையும் நேர்த்தியையும் முதலில் கற்றுக் கொடுத்தாள். பணம் முக்கியம் என்பதை அவள் மறுக்கவில்லை. ஆனால் பண்பாடு அதைவிட உயர்ந்தது என்பதை அவள் தினமும் தனது வாழ்க்கையால் உதாரணமாக காட்டினாள். கணவன் மற்றும் மனைவி சேர்ந்து சம்பாதித்த சொத்து அவர்களது பிள்ளைகளுக்கு சொந்தமாகும் என்பதே உண்மை. அதே போல் அவர்கள் சேர்த்து உருவாக்கும் சூழலும் அவர்கள் எடுத்த முடிவுகளும் அந்த குழந்தைகளின் வாழ்க்கையை முழுமையாக தீர்மானிக்கின்றன. ஒரு நாள் ரமேஷ் தனது வாழ்க்கையை திரும்பி பார்த்தான். அவன் சொர்க்கத்தை தேடி ஓடிய போது எத்தனை நரகங்களை தாண்டி வந்திருக்கிறான் என்பதை அவனே தெளிவாக உணர்ந்தான். அதே நேரத்தில் சுரேஷ் தனது வாழ்க்கையில் ஏற்பட்ட நிலைத்தன்மைக்கும் தன் மனைவியின் புத்தியையும் அவளின் அமைதியான வழிகாட்டுதலையும் மனப்பூர்வமாக நினைத்தான். வாழ்க்கையில் யாரும் பிறப்பால் உயர்வோ தாழ்வோ அல்ல. உயர்வும் வீழ்ச்சியும் நாம் எடுக்கும் முடிவுகளால் உருவாகின்றன. புரிதலுடன் துணை நிற்கும் உறவு ஒரு குடும்பத்தை நிம்மதியாக உயர்த்துகிறது. உங்களது விடாமுயற்சியும் ஒருவரையொருவர் மதிக்கும் மனப்பான்மையும் ஒரு நாள் மிகப்பெரிய வெற்றியாக மாறும் என்பதே வாழ்க்கையின் மாறாத உண்மையாகும். அனைவருக்கும் இந்த கதை ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கையுடன் இன்னொரு காணொளியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.